அண்ணா ரோலிங்கில் தான் இருக்குது, போங்க.
இல்லைப்பா, அந்த அந்த இந்த சோக கருவிகள், சோக வாத்தியங்களை கொஞ்சம் ரசிச்சு விட்டிங்கன்னா நான் பாட்டுக்கு அப்படியே ஃப்ளோவாக போயிடுவேன்.
எது நீங்கள் தான் போட்டு விட்டா வேணாம்னு திட்டுவீங்களே.
இன்னைக்கு வேண்டான்னு சொன்னேன்.
ஆ
நான் இன்றைக்கி இருக்கிற சூழலுக்கு கண்டிப்பாக அதை வாசிச்சு தான் ஆகணும்.
ஆ
அதனால் அதை கொஞ்சம் தட்டி விடுங்க. அப்படியே நான் அதை ஃப்ளோவில் அப்படியே பிடிச்சி போய்க்கிறேன்.
மைல்டாவா?
இல்லை, ரொம்ப போட்டு மனசை ரொம்ப நக்கிர வேண்டாம். லைட்டாக ஒரு மைல்டாக ஒன்று மட்டும், அதை மட்டும் போட்டு விடுங்க. ரொம்ப சோகங்கள் வேண்டாம்ப்பா, லைட்டாக மட்டும். ஓகே. வாசிக்க ஆரம்பிச்சாச்சா?
ஆ போகலாம் போகலாம்.
போகலாமா? ஓகே. நமது U2 Brutus channel மீண்டும் ஒரு முறை முடக்கப்பட்டுள்ளது. எல்லாம் உனக்கு இதே வேலையாக போச்சு, இப்போ தானே முடக்கிட்டாங்க, திரும்ப வந்துட்டாங்கன்னு சொன்னால் திரும்ப மறுபடியும் முடக்கிட்டாங்கன்னு சொல்கிறானே அப்படிங்கிற நீங்கள் சொல்கிறது எனக்கு காதுபட கேட்குது. ஆம், அதுதான் உண்மை. இன்று விடியற்காலை சரியாக 4:20 நமது சேனல் டெர்மினேட் ஆகியிருக்கிறது. அப்போ அதற்கு முன்னாடியே கிரிப்டோ வீடியோ திரும்பவும் சேம் ஃபார்முலா தான். போன தடவை என்ன பண்ணாங்களோ அதே ஃபார்முலாவில் தான் இந்த தடவையும் நம்மளுடைய சேனலை டெர்மினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை போன தடவைனாக்கா தான் முந்தா நாள் நடந்துச்சு இல்லைங்களா? முந்தா நாள் நடக்கும் பொழுது நம்மளுடைய ஒட்டுமொத்த அந்த சேனலுக்கான மெயில் ஐடியை அவங்க ஆக்சஸ்க்குள்ளே எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு ரெக்கவர் மெயில் ஐடி ப்ளஸ் நம்முடைய கான்டாக்ட் நம்பரு அது எல்லாத்தையும் உடனடியாக அடுத்த ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே மாற்றி அடுத்த ரெண்டாவது நிமிஷமே நம்முடைய டோட்டல் ஆக்சஸையும் கட் பண்ணிவிட்டு அவங்களுடைய ஹேண்டில்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் சேனலுக்குள்ளே கிரிப்டோ வீடியோவை ப்ளே பண்ணாங்க. இந்த தடவை அந்த மெயிலுக்கான செக்யூரிட்டியை நம்ம பலப்படுத்தியாச்சு. அதனால் அதுக்குள்ளே அவங்க போகலை அல்லது போக முடியல. இப்போ செகண்ட் டைம் என்ன பண்ணாங்கனாக்கா மெயிலுக்குள்ளே போகாமலே மெயிலுடைய ஆக்சஸ் நம்மக்கிட்ட தான் இருக்குது. பட் சேனலுக்குள்ளே நேரடியாக கிரிப்டோ வீடியோவை ப்ளே பண்ணி விட்டாங்க. கிரிப்டோ வீடியோ ப்ளே பண்ணாக்க நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி கம்யூனிட்டி கைட்லைன்ஸுக்கு எதிரானது கிரிப்டோ வீடியோ, அந்த பிட்காயின்ஸ் வீடியோ இதெல்லாம் கம்யூனிட்டி கைட்லைன்ஸுக்கு எதிரானது. அதை ப்ளே பண்ணாக்க ஆட்டோமேட்டிக்காக யூடியூப் அந்த சேனலை டெர்மினேட் செய்துவிடும். அதனால தான் வேர்ல்டு முழுக்க சேனல்களுக்கு, யூடியூப் சேனலுக்கு ஒரு பிரச்சனை என்னன்னாக்கா கிரிப்டோ வீடியோ, பிட்காயின் வீடியோ முதல்ல சேனலுக்குள்ள அண்ணா திருட பர்சன் அந்த ஹேக்கர்ஸ் உள்ளே நுழைஞ்சு கிரிப்டோ வீடியோவையோ அல்லது பிட்காயின் வீடியோவையோ லென்த்து வீடியோவோ ஸ்ட்ரீமிங் பண்ணி விட்ருவாங்க. அதில் 3 ஸ்ட்ரைக்கு விழுந்தாக்கா சேனல் வந்து டெர்மினேட் ஆகிடும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுதே ஒரு 10 to 15 மினிட்ஸில் ஃபஸ்ட்டு காப்பிரைட் ஸ்ட்ரைக் அப்படின்னு விழுகும். அடுத்தது இந்த வீடியோ தொடர்ந்து ஓடுமா லென்த்து வீடியோவா, அடுத்த 5ஆம் நிமிஷத்தில் செகண்ட் ஸ்ட்ரைக், அடுத்த 5ஆம் நிமிஷத்தில் தேர்ட் ஸ்ட்ரைக் விழும்பொழுது டோட்டலாக சேனல் க்ளோஸ் ஆகிடும், டெர்மினேட் ஆகிடும். அப்படி தான் நமது சேனல் இந்த முறை டெர்மினேட் செய்யப்பட்டிருக்கிறது. நமது சேனல் வந்து இதோட 3வது முறை வரலாற்றிலேயே, முதல் முறையாக உலக வரலாற்றிலேயே ஒரு சேனலுக்கு 3 முறை அந்த சேனல் ஹேக் செய்யப்பட்டிருக்கிறதா அந்த வரலாற்று பெருமை யூடியூப் ப்ரூட்டஸுக்கு மட்டுமே சாரும். அந்த வகையில் U2 Brutus மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்திருக்கிறது. இதற்கு முன்பு 3 வருடங்களுக்கு முன்பு நமக்கு இதே சோதனை நடைபெற்றது. ஆகஸ்ட் மாதம் 3 வருடங்களுக்கு முன்பு நடந்த அந்த எலெக்ஷன் 2021 அன்னைக்கு நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். 2021 ஏப்ரல் மாதம் தான் நம்முடைய சேனல் ஹேக் செய்யப்பட்டுச்சு. இதே மாதிரி தான் நம்முடைய அப்பையும் நம்முடைய மெயில் ஐடியை அவங்களோட ஆக்சஸ் பண்ண முடியல, அவங்கள அதை ஹேக் பண்ண முடியல. ஸோ நேரடியாக சேனலுக்குள்ளே போயிட்டு அவங்க கிரிப்டோவுடைய ஸ்ட்ரீமிங்கில் போட்டு விட்டாங்க. அதில் 3 ஸ்ட்ரைக் விழுந்து போச்சு. திரும்ப நம்ம கைக்கு வர்றது கிட்டத்தட்ட 5 to 6 days ஆச்சுன்னு நினைக்கிறோம் லாஸ்ட் டைம் 3 years before. அதுக்கப்புறம் முந்த நாள் ஒட்டுமொத்த மெயிலையுமே அவங்க ஆக்சஸ்குள்ளே எடுத்துக்கிட்டு பண்ணது அது செகண்ட் டைம். ஸோ இப்போ தேர்ட் டைம் மெயில் ஆக்சஸ் பண்ண முடியல. ஸோ சேனல் மட்டும் எடுத்துட்டாங்க. அப்போ செகண்ட் டைம் முந்தா நாள் பண்ணும்பொழுது அந்த மெயில் ஆக்சஸ் எடுத்து உள்ளே போய் கிரிப்டோ வீடியோ போட்டாங்க இல்லைங்களா. அப்போ சம் கீயை அவங்க போகும்போது காப்பி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேபி அப்படி தான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ அந்த கீயை வச்சு இந்த ஸ்ட்ரீம்யார்ட் போன்ற ஆன்லைன் ஸ்ட்ரீமிங்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஆக்சஸ் பண்ணி பண்ணாங்களா, அல்லது அந்த கீயை வச்சு உள்ள வீடியோ மட்டும் டைரெக்டாக லைவ் பண்ண முடியும், ஸ்ட்ரீம் பண்ண முடியும், அப்படி ஏதாவது கோடு வச்சு அந்த கீயை வச்சு ப்ளே பண்ணாங்களா, அல்லது ஏதாவது அந்த ஓனர்ஷிப் இருக்கக்கூடிய சிஸ்டமில் அவங்களோட மால்வேர் ஏதாவது இன்ஜெக்ட் பண்ணி அதன் மூலமாக அவங்க பாஸ்வேர்ட்ஸ் அந்த குக்கீஸ்லாம் எடுத்தாங்களா, சம் நமக்கு அது தெரியல, இன்னமும் அதை கண்டுபிடிக்க முடியல. திரும்பவும் யூடியூப் கிட்ட நம்மளுடைய கோரிக்கையை வச்சுருக்கோம். திரும்ப அவங்க பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முந்தா நாள் கொடுத்தது வந்துருச்சு. ஆனால் இன்றைக்கி வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ளேயே திரும்ப ஹேக் பண்ணிட்டாங்க. ஸோ யூடியூப்காரன் காரை துப்பி உனக்கு இந்த சேனல் நம்ம மெயின்டைன் பண்ண வக்கல் நகை நல்லா சேனல் எடுத்துன்னு சொல்லி நமக்கு தராமல் விட்டுருவானா, அல்லது திரும்ப திரும்ப இது ஹேக் ஆகுது அப்படின்னா இதுக்கு இன்னும் செக்யூரிட்டியை பலப்படுத்த வேண்டும் என்று அவர்களே நமக்கு இந்த இப்போ இந்த XYZ பாதுகாப்புலாம் தர்றாங்கல்ல, அந்த மாதிரி நமக்கு எதுவும் சேனலுக்கு XYZ பாதுகாப்பு தருவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னாக்கா யூடியூப் அப்படிங்கிறது கூகுளோடைய ஒரு அப்ளிகேஷன். ஸோ நம்ம யூஸ் பண்ணுற OS கூகுளுடைய OS, நம்ம யூஸ் பண்ணுற ஃபோனு கூகுளுடைய ஃபோனு, இது நம்ம யூஸ் பண்ணுற மெயிலு கூகுளுடைய மெயிலு, இது எல்லாமே கூகுளாக இருக்கும் பொழுது அந்த கூகுளுடைய மெயிலை கிராக் பண்ணி ஒருத்தவன் போகிறான், கூகுளுடைய சிஸ்டம்குள்ளே கூகுளுடைய OSஐ கிராக் பண்ணி போகிறான், கூகுளுடைய ஆப்பு யூடியூப்பை கிராக் பண்ணி போகிறான் அப்படின்னாக்கா அது நமக்கு ஏற்பட்ட அவமானம் இல்லை, அது கூகுளுக்கு ஏற்பட்ட அவமானம். அப்போ அங்கே ஒரு பக் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது, அதை ஏன் அவங்களால சரி பண்ண முடியல அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒருவேளை அந்த பக்கை யூஸ் பண்ணி ஒருத்தன் உள்ளே போகிறானாக்கா அது நம்மளுடைய தவறாக எப்படி இருக்க முடியுங்கிறது தெரியல. ஏன்னா செக்யூரிட்டி நம்ம டைட் பண்ணி தான் வச்சுருக்கோம். 2 ஃபேக்டர், இன்னும் வேறு சில பல செக்யூரிட்டி ஆப்புகள் அது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அதையும் தாண்டி உள்ளே போயிருக்காங்கனாக்கா what can do your honour அப்படிங்கிற கேள்வி தான் நம்ம முன்னாடி இருக்குது. அப்போ ரேண்டமாக நேற்று பேசுகிற வீடியோவில் ரேண்டமாக நம்ம அட்டாக் செய்யப்பட்டிருக்கலாம், அல்லது சங்கிகளாக இருக்கலாம், மங்கிகளாக இருக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த தடவை ஆணி அடித்தார் போல் நான் சொல்லுகிறேன், இது பிஜேபியினரால் அல்லது நாம் தமிழர் கட்சியினரால் மட்டுமே தான் இது நடந்திருக்க முடியும் என்பதை நான் ஆணித்தரமாக அடித்து சொல்கிறேன். ஏன்னா தொடர்ந்து 3 முறை நம்மளோட சேனல் ஹேக் செய்யப்பட்டிருக்கு. வேறு எந்த சேனலுக்குமே இது நடந்திருக்க வாய்ப்பில்லை, நடக்கவும் இல்லை. அப்போ நமக்கு மட்டும்தான் நடந்திருக்கு அப்படின்னாக்கா அப்போ நம்ம அதிகமாக யாரை எதிர்க்கிறோம்? ஒன்று பிஜேபியை, இன்னொன்று நாம் தமிழர் கட்சியை. இப்போ புதுசாக அந்த வண்டியில் ஏறி இருக்கிறது நம்ம தவெக. அதனால் அந்த பாய்ஸை விட்டுறலாம். இப்போ இவங்க 2 பேர் மேலே தான் நமக்கு வலுவான சந்தேகம் இருக்கிறது. நம்ம ஒருத்தரை ஆதரித்து பேசுகிறோம்னாக்கா, ஆதரித்து இப்போ நீங்கள் உங்களுள்ள கேள்வி வரலாம், ஏன் இவங்க தான் அதை பண்ணணுமா, ஏன் திமுக அதை பண்ணியிருக்காதா, ஏன் விசிகா அதை பண்ணியிருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் திமுக விசிகா போன்ற கட்சிகளை ஆதரித்து பேசக்கூடிய ஒரு நபர். அதனால் இப்போ நான் ஒருத்தனை ஆதரித்து பேசுகிறேன் அப்படின்னாக்கா, அவங்களுடைய கொள்கைகளை ஆதரித்து பேசுகிறேன்னாக்கா அவங்க எதுக்கு என்னுடைய சேனலை வந்து எதுக்கு ஹேக் பண்ணணும்? அதுக்கு அவசியம் இல்லையே.
அப்போ அவங்களுக்கு ஆதரித்து பேசக்கூடிய அந்த கூட்டணியை ஆதரித்து பேசக்கூடிய ஒருத்தவனை பிளாக் பண்ணி அவங்க என்ன பண்ண போகிறாங்க? ஸோ அந்த கட்சிகள் இதுக்குள்ளே வரலை. அப்போ நான் எதிர்த்து பேசக்கூடியது தொடர்ந்து ஆர்எஸ்எஸ், பிஜேபி, பார்ப்பனியம், சனாதனம், மனுதர்மம், வர்ணாசிரமம், பிஜேபி, ஏற்கனவே சொல்லிட்டேன்னா நாம் தமிழர் கட்சி, தவெக. ஸோ அதனால் இந்த பிஜேபி அல்லது நாத்தாக்கா இவங்க ரெண்டு பேருக்குள்ளே தான் கண்டிப்பாக யாரோ ஒருவர் தான் இந்த வேலையை செய்திருக்க வேண்டும் என்று நான் அடித்துக் கொடுக்கிறேன். ஏன்னாக்கா ரேண்டமாக சம்டைம்ஸ் வேர்ல்டு முழுக்க நடக்கும் இந்த பிட்காயின் கிரிப்டோ போடுறது, அது வேர்ல்டு முழுக்க நடக்கிறது தானே அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆமாம், எஸ், வேர்ல்டு முழுக்க ரேண்டமாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவமாகவும் அது இருக்கிறது. அப்போ ரேண்டமாக நடக்குதுன்னா முந்தா நாள் நடந்தது கூட ரேண்டம்னு வச்சுக்கலாம். அப்போ ரேண்டமாக நடந்து உள்ள கிரிப்டோ வீடியோ ப்ளே பண்ணி டெர்மினேட் பண்ணிவிட்டு அவங்க வேற ஒரு சேனலை நோக்கி நகர்ந்திருப்பாங்க ரேண்டமாக இருந்திருந்தால். தொடர்ந்து என் சேனல்கிட்டயே அவங்க ஸ்டூல் போட்டு உட்காந்து வாசல்லையே உட்காந்து மறுபடியும் எப்போ திறப்போம் உடனடியாக வேற ஒரு வழியாக போய் அந்த சேனலை நம்ம க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ரேண்டமாக வர்ற ஹேக்கர்ஸ் உட்காந்துருக்க மாட்டான்ல. அப்போ யூடியூப் ரூட்டர்ஸுங்கிறவன் உலகத்துக்குள்ளே, இந்தியாவுக்குள்ளே, Tamilnadu க்குள்ளே, சென்னைக்குள்ளே ஏதோ ஒரு மூலையில் ஒரு ஆஃபீஸை போட்டு உட்காந்துருப்பான். இவனுடைய சேனலில் ஒரு 5,50,000 ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. இவனுடைய சேனல் நம்ம ஹேக் பண்ணணும் அப்படின்னா அவனுக்கு என்ன, காலையிலேயே சூடம் ஏற்றி சத்தியம் பண்ணிட்டு மாமியார்கிட்ட வாக்குறுதி கொடுத்துட்டு அவன் வந்து சிஸ்டம் உட்காருவான்? அப்படி இல்லை. ஒருவேளை அந்த ஹேக்கர்ஸ் யாரோ சம் ரேண்டமாக பண்ணுறவங்க அல்லது சம் கேமர்ஸ் ரேண்டமாக பண்ணுறவங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவோ சேனல்ஸ் இருக்கும். நம்ம ஆஃப்டர் ஆல் ஒரு 5,50,000 ஃபாலோவர்ஸ் தான் வச்சுருக்கோம். ஸோ நம்மளை விட அதிகமாக உள்ள ஃபாலோவர்ஸ் எவ்வளவோ பேர் கோடிகளில் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க, மில்லியன்ஸில் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க. அவங்க எல்லாமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் நான் சொல்ல வரல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, அவங்க நகர்த்திடலாம். இண்டிவிஜுவல் லாகராக இருக்கிறவங்க, நம்மளை மாதிரி வீடியோஸ் போடுறவங்க, இப்படி நிறைய பேர் மில்லியன்ஸில் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க, கோடிகளில் கூட வச்சுருக்காங்க. அவங்க அப்படியே ஏதாவது சீண்டணும் அல்லது விளையாண்டு பார்க்கணுன்னாக்க அவங்க அந்த சேனலை சூஸ் பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லாமல் ஒரு 5,50,000 ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கிற யூடியூப் ப்ரூட்டஸ்ங்கிற ஒரு ஏழை யூடியூபரை வந்து அட்டாக் பண்ணி ஹேக் பண்ணணும்னு அவன் என்ன கங்கணம் கட்டிட்டா தெரிய போகிறான். அப்போ ரேண்டமாக ஹேக் பண்ணுறவங்களுடைய வேலை இது அல்ல. ஒருவேளை அப்படியாக இருந்திருந்தால் முந்தா நாள் ஹேக் பண்ணிவிட்டு அவன் அப்படியே தப்பிச்சு ஓடி இருப்பான். அவன் ஹேக் பண்ணிவிட்டு வேற ஒரு சிஸ்டம் நோக்கி, வேற ஒரு யூடியூப் சேனல் நோக்கி அவன் ஓடி இருப்பான். அப்படி இல்லாமல் கடவாசல்லையே குத்த வச்சு குந்தி மறுபடியும் எப்போ கடையை திறப்பான், கடையை க்ளோஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்கணும்னாக்கா, அப்போ நான் எதிர்த்து பேசுகிற யாருக்கோ ஒருத்தவனுக்கு நான் வில்லனாக இருந்திருக்கேன், அவன் என்னை காலி பண்ணணும்னு நினச்சிருக்கான். நான் கேட்கிற கேள்விகள் அவனை கோபத்தில் எழுப்பியிருக்கு, நான் கேட்கிற கேள்விகளுக்கு அவன்கிட்ட பதில் இல்லை, நான் கேட்கிற கேள்விகளெல்லாம் அவனுடைய சாம்ராஜ்யம் சரிந்து விழுந்திருக்கிறது, திரும்பவும் எழுந்திருக்க முடியாது இவன் சேனல் ஓப்பனாக இருந்ததுன்னா, அதனால் இவனுடைய கடையை சற்றை இழுத்து மூட வேண்டும் என்று யாரோ எண்ணியிருக்கிறார்கள். அவர்கள் சிறு தொகையை கொடுத்து சில ஹேக்கர்ஸிடம் இந்த வேலையை செய்ய சொல்லியிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான அதில் புருவாகுது. அப்போ நான் யாரை எதிர்த்து பேசுகிறேன்? BJP, NTK. அப்போ இந்த ரெண்டு கட்சியில் எவனோ ஒரு பரதேசி நாய் தான் இந்த வேலையை செய்திருக்கும் என்று இதை விட தெளிவாக உணர்த்த உங்களுக்கு என்னிடம் பாயிண்ட்ஸ் இல்லை ஒரு ஆளர். இதற்கு முன்னாடி பிஜேபியில் அந்த ஆர்எஸ்எஸ்ல யஷ்வந்த் ஷிண்டே அப்படின்னு ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய முழு நேர ஊழியர், அவர் வந்து ஆர்எஸ்எஸ் விட்டு வெளியேறி ஒரு வாக்குமூலம் கொடுத்திருந்தார். அந்த வாக்குமூலம் வந்து ரொம்ப இந்தியாவையே அதிர வைக்கக்கூடிய ஒரு வாக்குமூலம் அது. ஸோ அந்த வாக்குமூலத்தை வந்து தீக்கதிரில் அதை முதல்ல தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டிருந்தாங்க. அப்புறம் விடுதலை பேப்பர்லேயும் அதை பிரசுரம் பண்ணியிருந்தாங்க. நான் அதை படிக்கும் பொழுது இதை ஏன் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க பெருசாக மேடையில், இதை ஏன் யாரும் வீடியோவாக பண்ணி கொண்டு போய் சேர்க்கல, இதை கொண்டு போய் சேர்க்கணுமே மக்கள்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இதையொட்டி நான் ஒரு வீடியோ போட்டேன். ஆர்எஸ்எஸ்னுடைய பயங்கரவாதம் அப்படிங்கிற தலைப்பிலையோ சம்திங் அதை வச்சு ஒரு வீடியோ போட்டேன் நான். ஸோ அந்த வீடியோ போட்ட மறுநாள் எனக்கு ஒரு மெயில் வருது. அந்த மெயிலில் அதாவது யூடியூப்லேருந்து வர்றது மாதிரியே ஒரு மெயில். இப்போ யூடியூப்லேருந்து மெயில் வந்துச்சுனாக்கா மேலே வந்து யூடியூப் டாட்டு சம்திங்னு இருக்கும் இல்லைங்களா, அல்லது யூடியூப் சப்போர்ட் டாட்டு சம்திங் அது ஒன்று இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி நமக்கு தெரியும் இது யூடியூப்னாக்கா யூடியூப்லேயே வந்திருக்க மெயில் அப்படின்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி யூடியூப்லேருந்து ஒரு மெயில் வந்துச்சு எனக்கு. அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது அப்படியே யூடியூப்லேருந்து வந்தாக்க என்ன ஃபார்மெட்டில், என்ன ஃபாண்ட்டில், என்ன சைஸில் எப்படி கொடுப்பாங்களோ அது அப்படியே இருந்துச்சு. அதை படிக்கும் பொழுது நீங்கள் போட்ட இந்த வீடியோ கம்யூனிட்டி கைட்லைன்ஸுக்கு எதிரானதுன்னு வந்துச்சு. அது என்னடா அது, ஒருத்தன் கொடுத்த வாக்குமூலம், ஆர்எஸ்எஸ்க்கு கொடுத்த வாக்குமூலம், அதை வீடியோவாக பண்ணியிருக்கோம். அதில் எதுவும் வன்முறை காட்சிகள் கூட நம்ம அதில் வைக்கல. பேசும்பொழுது கூட அந்த அளவுக்கு அந்த வன்முறைங்கிற வார்த்தையை கூட இருந்தால் கூட ரொம்ப டைலூட் பண்ணி ஏன்னாக்கா அது முக்கியமாக மக்கள்கிட்ட போய் சேர வேண்டியது அப்படிங்கிறத தான் பேசியிருக்கோம். இது எப்படி கம்யூனிட்டி கைட்லைன்ஸுக்கு எதிராக வரும்? இதை விட இன்னும் பல மடங்கு வன்முறை காட்சிகளை வைத்து போட்ட வீடியோக்கள் பல சேனலில் இருக்குது, அதுக்கே வராதது இதுக்கு எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டாக இருந்துச்சு. சரி, ஒருவேளை இது ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக போட்டதுனால இதை ஏதோ ரிப்போர்ட் பண்ணி உண்மையிலேயே இது கம்யூனிட்டி கைட்லைன்ஸுக்கு வந்ததாக எதிராக வந்ததாக அனுப்பியிருக்காங்க போல யூடியூப்பில் அப்படின்னு நான் நினச்சிட்டேன் நான். ஸோ அப்படி நினச்சிக்கிட்டு ஒருவேளை இந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸுக்கு எதிராக இந்த வீடியோ இல்லை என்றால் நீங்கள் ரிவ்யூக்கு போகலாம், மேனுவல் ரிவ்யூக்கு. மேனுவல் ரிவ்யூக்கு போகிறதுக்கு கீழே இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க்கு, ஒரு ப்ளூ கலர் லிங்க் இருந்துச்சு. அந்த லிங்கை கிளிக் பண்ணால் நீங்கள் மேனுவல் ரிவ்யூக்கு போகலாம். எப்போவுமே யூடியூப்பில் இந்த மாதிரி வரும்பொழுது நம்ம மேனுவல் Review போனோம்னாக்கா அவங்க அதை பார்ப்பாங்க. பெரும்பாலும் அந்த Review வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். நம்ம கொடுக்குற நோட்டீஸ் ஒன்று கொடுக்கணும், நம்ம அந்த நோட்டீஸ் பார்த்துட்டு அதை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அதை ஏற்றுக்கிட்டு உடனே கொடுத்துருவாங்க. பெரும்பாலும் ஏற்றுப்பாங்கன்னு வைங்களேன். ஸோ அப்படியே ஒன்றாக இருக்கும் போது ஏற்கனவே நிறைய ரிப்போர்ட் அடித்து ஒரு வேளை இது அப்படி போய் அவங்க நம்மக்கிட்ட கருத்து கேட்குறாங்க போல் இருக்கு, கவுண்டர் நோட்டீஸ் அப்படின்னு நினச்சிட்டேன் நான். நினச்சிட்டு அதை கிளிக் பண்ணலான்ற மூடுக்கு வந்துட்டேன் நான். அப்புறம் எனக்கு ஒரு டவுட்டு. அப்புறம் இந்த மெயிலை கரெக்டாக செக் பண்ணலான்ட்டு மேலே போய் பார்த்தோம்னாக்கா யூடியூப் மாதிரியே அனுப்பப்பட்ட ஒரு ஃபேக் மெயில் இது. ஸோ அந்த வார்த்தைகள் நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னாக்கா அடிடாஸ்னு ஒரு கம்பெனி இருக்கும். இல்லை அடிடாஸ் அப்படின்னாக்கா ADIDAன்னு வரும் பார்த்தீங்களா. அந்த டிக்கு பதிலாக பின்னு போட்டு சில டூப்ளிகேட்ஸ் வரும். மில்க் பிக்கிஸ் பிஸ்கட் வரும் பார்த்தீங்களா. அந்த மில்க் பிக்கிஸில் இ இல்லாமல் இல்லை எஸ் இல்லாமல் மில்க் பிக்கிஸ் டூப்ளிகேட்டில் விடுவாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு வார்த்தையை ரெண்டு வார்த்தையை மாற்றி போட்டு ரெண்டு புள்ளியை சேர்த்து வச்சு அல்லது இந்த எக்ஸ்டென்ஷன் மாற்றி போட்டு வந்த ஒரு டூப்ளிகேட் மெயில் அது. ஆக்சுவலாக அந்த லிங்க்கை நான் கிளிக் பண்ணியிருந்தேனாக்கா அன்னைக்கு என்னுடைய சேனல் ஹேக் செய்யப்பட்டிருக்கும். ஸோ இந்த அவேர்னஸ்லாம் நமக்கு தெரிஞ்சதுனால தான் நான் அதை பண்ணாமல் விட்டேன். அப்போ அந்த ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக போடப்பட்ட வீடியோ அப்போயே அவங்க என்னுடைய சேனல் டெர்மினேட் பண்ணுறதுக்கு இந்த வழியாக முயற்சி செய்தார்கள். இந்த மாதிரி பல வழிகள் இருக்குது. அதனால தான் நம்ம ஃபுல் செக்யூராக இருக்கும், அந்த வழிகள்லாம் இருக்குங்கிறது தெரிஞ்சு தான். ஸோ அந்த வழியாக அன்னைக்கே ஆர்எஸ்எஸ் நம்முடைய சேனலை பிளாக் பண்ண முயற்சி பண்ணாங்க. இந்த மாதிரி போட்டு டெர்மினேட் பண்ணுறதுக்கு தொல்லைகள் கொடுப்பதற்கு முயற்சி பண்ணாங்க. இப்போ முன்னாடி அந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பிளாக் ஆகும் பொழுதுமே அதற்கு முன்னாடி சம் ஃபியூ டேஸ் என்ன பண்ணாங்கன்னா, தொடர்ந்து நம்மளுடைய மெயிலை வந்து அவங்க ஆக்சஸில் எடுக்கிறதுக்கு தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டே இருந்திருக்காங்க. பாஸ்வேர்டை மாற்றி கொடுப்பாங்க அல்லது வேறு ஏதாவது ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய மெயிலை வந்து அவங்க செக்யூரிட்டியை ப்ரீச் பண்ணுறது ட்ரை பண்ணிட்டே இருந்தாங்க. அப்படி ட்ரை பண்ணும்பொழுது நம்ம 2 ஃபேக்டர் அத்தன்டிகேஷன் போட்டிருக்கிறதுனால சம் ஆப்பும் செக்யூரிட்டி ஆப் போட்டிருக்கிறதுனால அது நமக்கு இன்டிமேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீ இல்லாமல் வேறு யாரோ இதை ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க, திறக்க ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க, நீ அப்படின்னாக்கா இந்த நம்பர் கொடு, இது இந்த ஆக்சஸ் கொடு, அல்லது எஸ் it's me அப்படிங்கிறது வரும், நம்ம கொடுப்போம். நம்ம நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம் அதை யூஸ் பண்ணுறவங்களுக்கு. அப்படியே ஒரு 3-4 தடவை 3 இயர்ஸ் பிஃபோர் நம்மளுடைய சேனல் ஹேக் ஆகிறதுக்கு முன்னாடி சம் ஃபியூ டேஸ் பிஃபோர் எனக்கு அப்படி தான் வந்துட்டு இருந்துச்சு. அப்படி வரும்பொழுது தான் ஓகே யாரோ ட்ரை பண்ணிருக்காங்க, ஓகே நம்ம செக்யூரிட்டி பிரீச் இல்லாமல் இருக்கிறனால நம்ம சேனல் தப்பிச்சிருச்சுன்னு நினச்சேன். அப்போ அந்த வழியாக போக முடியல என்பதை தெரிந்து கொண்டு தான் அந்த நபர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நேரடியாக மெயில் ஆக்சஸ் எடுக்காமல் சேனலுக்குள்ளே இப்போ லாஸ்ட்டாக இப்போ இன்னைக்கு ஹேக் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சேனலுக்குள்ளே டைரெக்டாக போய் கிரிப்டோ வீடியோவை அல்லது பிட்காயின் வீடியோவை ப்ளே பண்ணி விட்டு சேனலை டெர்மினேட் பண்ணாங்க. அப்போ சம் ரேண்டம் பீப்புள் யாரோ வந்து ரேண்டமாக சேனலை ஹேக் பண்ணுறாங்கனாக்கா அவங்க மெயிலை ஆக்சஸ் எடுக்கும் பொழுதே அது செக்யூரிட்டி பிரீச் இல்லாத ஒரு மெயில் ஐடி அப்படின்னாக்கா அவங்க அதுக்குள்ளே ட்ரை பண்ண மாட்டாங்க. அதை விட்டுட்டு வேறு கடைக்கு நகர்ந்துருவாங்க. வேறு ஏதாவது செக்யூரிட்டி பிரீச்சஸ் உள்ள வேறு கடைக்கு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உள்ளே போக முடியல. ஏன்னாக்கா சம் ஃபியூ டேஸ் அவங்க தொடர்ந்து ட்ரை பண்ணுறாங்க. இப்போ தொடர்ந்து ட்ரை பண்ணுறதுக்கு ஹேக்கர்ஸ் என்ன அவ்வளோ வேலை இல்லாமல் உட்காந்துருப்பாங்க. சரி இது சின்ன சேனலு, சரி இது முடியலடா, இது ப்ரீச் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, செக்யூரிட்டி டைட்டாக இருக்குது, அதனால் வேறு கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு வேறு கடைக்கு நகர்ந்துருப்பாங்கல்ல. அப்போ சம் ஃபியூ டேஸ் உட்காந்து கிட்டத்தட்ட 1 வீக்காக அவங்க ட்ரை பண்ணிட்டே இருந்து போகிறாங்க அப்படின்னாக்கா அப்போ யாரோ நமக்கு பிடிக்காத அந்த நபர்கள் யாரோ கடையை போட்டு வேலை செய்கிறாங்கன்னு அர்த்தம். அப்படி தான் 3 இயர்ஸ் பிஃபோர் நம்மளோட சேனல் ஹேக் செய்யப்பட்டுச்சு. இப்போ லாஸ்ட் டைம் அதாவது முந்தா நாள் ஹேக் பண்ணதுக்குமே ஒரு 2 or 3 month before வந்து தொடர்ந்து இந்த மெயில் ஆக்சஸ் எடுக்கிறதுக்கு இதே மாதிரி லாஸ்ட் டைம் பண்ணாங்களே 3 இயர்ஸ் பிஃபோர் அதே மாதிரியே தொடர்ந்து ட்ரை பண்ணி நமக்கு வந்து இந்த 2 ஃபேக்டர் அத்தன்டிகேஷன்லேருந்து சம் ஆப் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அவங்க வந்து இன்டிமேஷன் பண்ணிட்டே இருந்தாங்க. ட்ரை பண்ணுறாங்க, யாரோ ட்ரை பண்ணுறாங்க, ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பர் வந்துகிட்டே இருக்கும். ஒரு அதே நம்பர் அவங்களும் நம்மளும் கொடுத்த மாதிரி சேமாகவும் பாஸ்வேர்டு மாதிரிங்க, அது தொடர்ந்து கேட்டே இருக்கும். யாராவது ட்ரை பண்ணாக்கா நம்ம லாகின் போட்டு ட்ரை பண்ணாங்கன்னா அது கேட்டே இருக்கும். ஸோ யாராவது ட்ரை பண்ணுறாங்க, ட்ரை பண்ணுறாங்க, ட்ரை பண்ணுறாங்க, ட்ரை பண்ணுறாங்கன்ட்டு நமக்கு வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அப்போ அதுக்கப்புறமும் தொடர்ந்து இப்போ 3 மந்த் பிஃபோரும் அப்போ ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரை வந்து ஒர்க் ஆகலை அப்படிங்கிறதுனால மறுபடியும் வேற ஒரு வழியை இப்போ 2 ஃபேக்டரு மெயில் போக முடியல அப்படிங்கிறதுக்கு வேற ஒரு வழியை ட்ரை பண்ணி இந்த தடவை மெயிலுக்குள்ளே போயிட்டு அவங்க மெயில் ஆக்சஸ் எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ திரும்ப ரெக்கவர் ஆனவுடனே ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் குலைச்சி போட்டு செக்யூரிட்டி கோட்லேருந்து ஒன்று ஒன்றா மாற்ற முடியுமோ எல்லாத்தையும் டோட்டலாக மாற்றிட்டு எல்லாத்தையுமே லாக் அவுட் ஆகி டோட்டலாக ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு எல்லாத்தையும் திரும்ப ரீஇன்ஸ்டால் பண்ணி எல்லாத்தையுமே பக்காவாக வச்சதுக்கப்புறம் அப்போ மெயிலுக்குள்ளே போக முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் ஏற்கனவே உள்ளே போகும்பொழுது பண்ணி வச்ச சேட்டைகள் மூலமாக இப்போ நேரடியாக சேனலில் போயிருக்காங்க. அப்போ யாரோ திட்டமிட்டு தான் இதை செயல்படுத்துகிறார்களே தவிர அப்போ இது ரேண்டம் ஆக்சஸ் இல்லை. அப்போ நான் கேட்குற கேள்வி யாருடைய மனதை புண்படுத்தி இருக்கிறதோ, நான் கேட்கிற கேள்வி யாருக்கு பதிலில்லாத கேள்விகளாக அல்லது பதில் சொல்ல முடியாத கேள்விகளாக போய் சேர்ந்திருக்கிறதோ, நாம் கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் யாரிடம் பதில் இல்லையோ, அல்லது நாம் கேட்கிற ஒவ்வொரு கேள்வியும் யாரை இங்கு அம்பலப்படுத்தி அம்மனமாக சமூகத்தில் நிற்க வைத்திருக்கிறதோ, அவர்கள் நம்மை முடங்க விடாமல், நம்மை பேச விடாமல், நம்முடைய கருத்துக்கள் சமூகத்தில் செல்ல விடாமல், மக்களை விழிப்புணர்வு செய்ய விடாமல் தடுப்பதற்காக வேறு வழி இல்லாமல் நாம் பேசுகிற ஊடகத்தை இன்னைக்கு ஹேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இதுக்கப்புறம் பேசலாமா வேண்டாமா என்கிற யோசனையில் இருக்கிறோம். ஏன்னா தொடர்ந்து ஹேக் ஆயிருச்சு, திரும்ப வந்து திரும்ப ஹேக் பண்ணிட்டாங்க, திரும்ப இன்னைக்கு போட்டிருக்கோம், வருமா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. சரி, திரும்ப வந்தோம்னா திரும்ப ஹேக் பண்ணால் திரும்பவும் யூடியூப்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு நின்னோம்னாக்கா அவனும் என்ன வித்தின் 1 வீக்குக்குள்ளே தேர்ட் டைமா அப்படின்னு கேட்பான். நமக்கு வேறு வழியும் தெரியல, இது என்ன பண்ணுறது அப்படிங்கிறத. பல பேர்கிட்ட விசாரிச்சாச்சு, டெக்கிக்கிட்ட, பல கம்பெனிகள்கிட்ட எல்லாம் பேசியாச்சு, அவங்க கேட்ட எல்லா டீட்டெயிலும் கொடுத்துட்டு எல்லாம் பக்காவாக தான் இருக்குது, ஆனால் எப்படின்னு தெரியல அப்படின்னு தான் அவங்களும் சொல்கிறாங்க. இதுக்கு மேலே நான் வந்து சுந்தர் பிச்சை கிட்ட தான் போகணும், எனக்கு ஒரு கான்டாக்ட் இல்லை. யார்கிட்ட உங்கள் கான்டாக்ட் இருந்துச்சுனாங்க தயவு செஞ்சு கமெண்ட்டில் நீங்கள் கொடுங்க, அந்த நம்பரை நான் எடுத்து வாட்ஸ்அப்பில் போய்ட்டு நான் கேட்குறேன். இதுக்கு மேலே நம்மளால் முடியல. அதனால் ஓகே, இப்போ நம்ம கலாட்டாவில் போட்டுக்கிட்டு இருக்கோம். கலாட்டாவிலையும் இனிமேல் நான் பேச வேண்டாம் அப்படின்னு முடிவுக்கு வந்திருக்கேன். அதனால் சத்யா பாட்டர் அவங்களோட வீடியோக்கள் தான் வரும். ஸோ இதுக்கப்புறம் முக்கியமான விஷயத்துக்கு மட்டும் வந்து பேசலாம். ஏன்னா ஒருவேளை என்னுடைய முகத்தை பார்க்கும்பொழுது இன்னும் காண்டாகலாம். அதனால் சரி சத்யா பாட்டர் மட்டும் பேசட்டும் அப்படின்னு நினைக்கிறேன். வேணா எப்படி பண்ணலாமா, வலிக்காத மாதிரி வேணா பேசட்டுமா லைட்டாக, அப்போ உங்களுக்கு ஓகேவா? இல்லை ஹேக் பண்ணுறவங்கள்ட்ட கேட்குறேன், அந்த பிஜேபி நாம் தமிழ் கட்சிக்கிட்ட நான் பேசுனது உங்களுக்கு அவ்வளவு கோபத்தை ஏற்படுத்தியிருக்குன்னா, நான் பேசுகிறது என்னுடைய வாயை அடைக்கும் அளவுக்கு உன்னுடைய அதிகாரத்தை உன்னுடைய பணத்தை பயன்படுத்தி என்னுடைய இந்த சின்ன சேனலை முடக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு நீங்கள் நகர்ந்திருக்கீங்கன்னா நான் வேணா ஒன்று பண்ணுறேன். நான் பாரஞ்சித் இப்போ பேசும்போது சொன்னார்ல அந்த மாதிரி தான் நான் வேணா உனக்கு வலிக்காமல் பேசட்டுமா? ஆ அப்படி பேசட்டுமா? ஏண்டா சேனல் ஆரம்பித்து கொஞ்சம் வருஷம்தான் ஆகுது, ஆரம்பித்த கொஞ்ச நாளாக நான் போடுறது ஏதோ கொஞ்சம் வியூஸாக போகுது, அதையே உன்னால் பொறுத்துக்க முடியல, அதுவே உனக்கு அவ்வளோ வலியை கொடுக்குதுன்னா இன்னமும் என் சேனலில் ஒரு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சுட்டு போடுற வீடியோஸ்லாம் லேக்ஸில் வியூஸ் போயிட்டு இருந்தாக்க நீ எல்லாம் என்னத்துக்காக தேசிய லெவலில் கட்சி வச்சுருக்கேங்கிற, அந்த தேசிய லெவலில் கட்சி வச்சுருக்கவங்க கூட மறைமுக கூட்டணியாக வச்சுருக்கிற நாம் தமிழர் கட்சி உள்ளே போய் உட்காந்துக்கிற, உங்ககிட்ட இல்லாத பணம் இல்லை, உங்ககிட்ட இல்லாத அதிகார பணம் இல்லை. இன்றைக்கி நினச்சாலும் அம்பேத்கருடைய பேத்தியினுடைய கணவர் ஆனந்த் டெல்டும்டே, அவர் பெரிய ஸ்காலர். அவர் அம்பேத்கருடைய பேத்தியை திருமணம் பண்ணவர். அவர் பெரிய ஸ்காலராக இருக்கார். அவரை என்ஐஏ போட்டு தூக்கி உள்ளே வைக்கிறீங்க நீங்கள். 2026 எலெக்ஷனில் எப்படியாவது பிஜேபி நுழைந்து விட வேண்டும் என்று பெருங்கனவு கொண்டிருக்கிறது. ஆனால் அதிமுக கூட்டணி வச்சதில் அது இதை கூட வளராது அப்படிங்கிறது, இதை கூட மலராது அப்படிங்கிறது நமக்கே தெரியும். இருந்தாலும் எதை கொண்டாவது நாம் இந்த வெற்றியை பெற்றே விட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் ஈடு ரைடு, சீடு ரைடு, அந்த ரைடு, இந்த ரைடு, ஐடி ரைடு, லொட்டு லொசுக்கு மண்ணாங்கட்டின்னு எல்லாத்தையும் இங்கே உள்ளே விட்டுட்டு உட்காந்துருக்காங்க. அது எல்லாமே நமக்கு தெரியும். டே பை டே நம்ம அதை சேனலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒரு பெரிய ஒரு மந்திரியாகவோ அல்லது எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ ஒரு மாநிலத்தினுடைய சிஎம்மாக இருக்கிறார் அவர். ஒரு மாநிலத்துடைய சிஎம் அவர், அவரையே தூக்கி உள்ளே வைக்கிறாங்க. டெல்லியுடைய சிஎம் தூக்கி உள்ளே வைக்கிறாங்க. இப்படி பல சம்பவங்கள் நடக்குது. இங்கே உள்ள செந்தில் பாலாஜி அவர்களை தூக்கி உள்ளே வச்சாங்க. இன்னும் பல மாநிலங்களில் இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது நாமெல்லாம் ஜுஜுப்பி அவங்களுக்கு இப்படி கட்டவர்களை வச்சு நசுக்கிட்டு போயிடுவாங்க. இப்போ என்ன பண்ணலாம்? அப்போ எது வேணாலும் பண்ணுவாங்கல்ல. இப்போ அது பயந்துட்டு ஒதுங்கிடலாமா? அப்போ நம்மளுடைய கடைசி வீடியோ இதுவாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதனால் அப்படிலாம் பேசிட்டு வீடியோ போடாமல் அதெல்லாம் இல்லை, தொடர்ந்து U2 Brutus கலாட்டாவில் வீடியோ வரும். தொடர்ந்து நம்ம எங்கும் பேசிக்கிட்டு இருப்போம். அதனால அந்த சேனல் மீட்கிறதுக்கான வழிகள் போயிட்டுருக்கு. சரி, வரலாங்கிறது அடுத்த பிரச்சனை. நடந்த சம்பவம் இதுதான். அப்போ Tamilnadu டில் உள்ள ஒட்டுமொத்த இதில் நீங்கள் உங்களுக்கு இன்னொரு கேள்வி இருக்கும். விஜயை பற்றி கடைசி வீடியோ போட்டீங்க, அப்போ தானே அது ஹேக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரலாம். நேற்று போட்ட வீடியோ. இப்போ அவங்க புதுசாக சைக்கிள் ஏறி இருக்காங்க. ஒருவேளை அவங்களுக்கு அதிகமான காண்டு இருக்குனாக்க மில்டன் மேலே தான் கோவம் இருக்கணும். அதனால பேரலையை உங்களோட சவால் விட்டு சொல்கிறேன், உங்களுக்கு தைரியம் இருந்தனாக்க டிவிக்கு நீங்கள் பேரலையை முதல்ல பிளாக் பண்ணுங்க. இதே மாதிரி ஹேக் பண்ணுங்கடா, பார்க்கலாம்டா. சொடக்கு போட்டு சொல்கிறேன்டா. எப்படி என்டிகே பிஜேபி என் சேனலில் 2 முறை தொடர்ந்து 3 முறை பிளாக் பண்ணாங்களே, ஹேக் பண்ணாங்களே, அந்த மாதிரி இன்னைக்கு விஜய் கூட சொல்லியிருக்காங்கள, நாங்கள் தான் நம்ம தான் Tamilnadu டிலேயே பெரிய ஒரு ஐடி படம், நம்மளாம் வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு இருக்காங்க. உண்மையிலே விர்ச்சுவல் வாரியர்ஸ் தளபதி சொன்னது உண்மையாக இருந்தால், உங்களுடைய வீரத்தை நீங்கள் பேரலையை ஹேக் பண்ணுற காமிடா, பார்க்கலாம்டா பார்க்கலாம்டா. என்டிகேவா அல்லது டிவிகேவான்னு பார்ப்போம். இதில் போட்டி போட நான் பார்ப்போம், அடிச்சு காமிங்க இப்போ. அதனால் இனிமேல் நம்முடைய வீடியோக்கள் தொடர்ந்து U2 Brutus கலாட்டாவில் வரும். அந்த சேனல் மீட்கிறதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்கிறது. வந்தால் அதில் போவோம், வரலனாக்கா இதில் போவோம். அந்த கடையை மூடினவன் இந்த கடையை மூடுறதுக்கும் ரொம்ப நேரம் ஆகாது. ஸோ அவன் திரும்ப இந்த கடைக்கு வரலாம். திரும்ப இந்த கடையை வந்து மூட வந்தாக்கா இன்னொரு ஒரு புது சேனலோடு நம்ம வருவோம். கவலையை கொள்ளாதீர்கள். தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து இயங்குவோம். எத்துணை கரங்கள் வந்தாலும் ஆதவனை மறைப்பதில்லை.